ओम शांति। सहज योगी बनना है तो परमात्मा प्यार के अनुभवी बनो। சகஜ யோகியாக வேண்டுமென்றால் பரமாத்மா அன்பின் அனுபவம் நிறைந்தவராக ஆகுங்கள். जब मन ही बाप का है तो फिर मन कैसे लगाएं, प्यार कैसे करें, ये प्रश्न ही नहीं उठ सकता, क्योंकि सदा लवलीन रहते हैं। प्यार स्वरूप मास्टर प्यार के सागर बन गए तो प्यार नहीं करना पड़ता, प्यार का स्वरूप हो गई। எப்போது மனமே தந்தையுடையதாக ஆகிவிட்டதோ அப்போது மனதை அவரிடம் எவ்வாறு செலுத்துவது, எவ்வாறு அவரை நேசிப்பது என்ற கேள்வியே எழும்ப முடியாது. ஏனென்றால் சதா அன்பில் மூழ்கியவர்களாக இருக்கிறீர்கள். அன்பு சொரூபம் மாஸ்டர் அன்பு கடலாக ஆகிவிட்டீர்கள். அப்போது அன்பு செலுத்த வேண்டிய அவசியம் இருப்பதில்லை, அன்பின் சொரூபமாகவே இருக்கிறீர்கள். जितना जितना ज्ञान सूर्य की किरणें व प्रकाश बढ़ता है, उतना ही ज़्यादा प्यार की लहरें उछलती हैं। எந்த அளவிற்கு ஞான சூரியனின் கிரணங்களும் பிரகாசமும் அதிகரிக்கிறதோ அந்த அளவிற்கு அதிகமாக அன்பின் அலைகளும் வீசுகின்றன. ஓம் சாந்தி.